ஓம் சாந்தி. இன்றைய பாபாவின் முரளியின் ஸ்லோகம்: தடைகளின் எந்த ஒரு சூட்சுமமான தங்க இழைகளிலிருந்தும் விடுபட்டு முக்தி வருடத்தை கொண்டாடுங்கள். பொதுவாக வெளிப்புறமாக நடைபெறுகின்ற விடயங்கள், அதாவது வெளிச்சூழலாலே எங்களுடைய ஆன்மீக முயற்சிக்கோ அல்லது ஏதாவது ஒரு விடயங்களுக்கோ ஏற்படுகின்ற தடைகளை நாம் தடைகளாக அடையாளப்படுத்துகின்றோம். அவை தடை என்று எங்களுக்கு தெரிகின்றது. அவற்றிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கான முயற்சிகளை செய்வதுதான் வழமை. அது உறவு முறைகளாக இருக்கலாம், அல்லது சுற்றாடலில் ஏற்படுகின்ற பருவ வெப்பதட்ப மாற்றங்களால் ஏற்படுகின்ற குழப்பங்களாக இருக்கலாம், அல்லது உடல் உபாதைகள், நோய்கள், வருத்தங்களால் ஏற்படுகின்றதாக இருக்கலாம், அல்லது பொருளாதார சிக்கல்களாக இருக்கலாம், அல்லது தொடர்பாடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளாக இருக்கலாம். இவற்றை நாம் தடையென்று நாம் வெளிப்புறமாகவே தெரிந்து கொள்வதன் மூலம் நாங்கள் அவற்றிலிருந்து விடுபட வேண்டும், அல்லது அவை இருக்கின்றன என்ற ஒரு விழிப்புணர்வு எங்களுக்கு வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையே தங்களுடைய மனதில் ஏற்படுகின்ற எண்ணங்கள், தங்களுடைய சொந்த பலவீனங்கள் எப்படி தங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமை. ஏனென்றால் வெளிப்புறத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஒருவரை தங்கச் சங்கிலியாலே கட்டி வைத்திருக்கும் பொழுது அல்லது தங்கச் சங்கிலியை வைத்திருக்கும் பொழுது அது நல்லது அல்லது அது ஒரு பெருமதி வாய்ந்தது அல்லது அது சௌகரியமானது என்றுதான் அவர்கள் உணர்கின்றார்கள். ஆகவே இந்த மனதில் ஏற்படுகின்ற அல்லது எனக்கு விருப்பமான மனிதருடன் நான் வைத்திருக்கின்ற தொடர்புகள் போன்றவை தங்கச்சங்கிலிக்கு ஒப்பிடப்படும். ஆனால் இரும்புச் சங்கிலி என்று சொல்லும் பொழுது வெளிப்புறமான ஏற்கனவே சொன்ன போல இந்த உடம்புகள், உறவுகள், செல்வம், பொருட்கள் போன்றவற்றால் ஏற்படுகின்ற தடை என்று சொல்லப்படும்.
இவை எங்களுக்கு தங்கச்சங்கிலி அல்ல இரும்புச் சங்கிலி என்று தெரிவதனால் அது எங்களுக்கு இலகுவாக பெற்றிருந்து விளத்தக்கூடியதாக இருக்கும். அதேவேளை அடுத்ததாக நாம் பார்ப்பது வெள்ளிச்சங்கிலி. வெள்ளிச்சங்கிலி என்று சொல்லும் பொழுது இரும்பை விட கொஞ்சம் நன்றாக இருந்தாலும், அதாவது இந்த பிராமண வாழ்க்கையிலே நாங்கள் முன்னேறி செல்லும் பொழுது சில வேளைகளிலே எங்கள் லௌகீகமானவர்களுடைய வந்தனங்களிலிருந்து நாங்கள் விடுபடுவோம். ஆனால் பிராமணர்களுக்கு ஏற்படுகின்ற கொடுக்கல் வாங்கல்கள், அவர்களுடன் வைத்திருக்கின்ற தொடர்புகள் இவற்றில் கட்டுப்பட்டு விடுவோம். அதை நாம் இரும்புச் சங்கிலி என்று சொல்லலாம். தங்கச்சங்கிலி என்று சொல்லும் பொழுது எங்களுக்கான சில ப்ரிஃபரன்ஸ், எங்களுக்கான சில விருப்பங்கள், எங்களுக்கான சில தேவைகள், எங்களுக்கான சில சௌகரியங்கள், வசதிகள், வாய்ப்புகள், அது எங்களுக்கான சில உறவுகள், இவற்றையெல்லாம் அது அவர்களுடன் இருப்பது அல்லது அந்த சூழலில் இருப்பது எங்களுக்கு சௌகரியமாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் எங்களுடைய விருப்பங்களை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே தங்கச்சங்கிலிக்கு உட்படப்படும். ஞானம் நாம் படித்ததனுடைய சாரம்சமே நானும் பாபாவும் என்று அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும், பாபாவுக்கு சமனாக வர வேண்டும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் நம்ம அறியாமலே நாங்கள் இவ்வாறு எங்கள் மனதிலே பிடித்து வைத்திருக்கின்ற பல விடயங்கள் மூலம் இந்த தங்க சங்கிலிகளிலே சிக்கிக் கொள்கிறோம். வேறு யாராவது ஒருத்தர் எங்களுடைய உணர்வு பூர்வமாக தங்கியிருத்தல், இல்லாத ஏதாவது ஒரு விடயம் நடந்துவிட்டால் அதனை மன்னித்து மறக்காது அந்த விஷயத்திலே நாம் சிந்தித்துக் கொண்டிருப்பது, அல்லது சில சம்ஸ்காரங்கள் சுபாவங்கள் நீண்ட காலமாக என்னை தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தாலும் அதிலே நாம் கவனம் செலுத்தாமல் இருத்தல், பரவாயில்லை அது எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்குது, எனக்கு இருந்தால் என்ன, நான் பாபாண்ட பிள்ளை தானே, பாபா என்னை பார்த்துட்டு தானே இருக்காரு, நான் எப்படின்னாலும் கடைசியில் அதை வென்றுடுவன், இந்த மாதிரியான வசனங்களை பேசிக்கொண்டு எங்களை மனசுக்கு நாங்களே திருப்திப்படுத்திட்டு நாங்கள் இதில் இந்த வென்றுவோம் வென்றுவோம்னு சொல்லி எங்களை ஏமாற்றி கொண்டிருப்பது சங்கச்சங்கிலின் ஒரு வடிவம்.
சில சில விடயங்கள் சிலருக்கு தங்களுடைய சொந்த இடத்திலோ ஆழமான பற்றிருக்கும். சில நடந்த சம்பவங்களை மறக்க தெரியும், மறக்க தெரியாதண்டில்லை, மறக்க தெரியும் மற்றும் மறக்க வேண்டும் என்று தெரியும். என்றாலும் அதை விட்டு அவர்களுக்கு அசௌகரியமான ஒரு உணர்வு ஏற்படும் என்று நினைச்சு அந்த சம்பவங்களை பிடிச்சு வச்சிருப்பாங்க. இப்படி இந்த மாதிரியான நிறைய சூட்சமமான நிலைகள் அவர்களை இறைவனுக்கு நெருக்கமாக வருவதற்கு தடையாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் அவர்கள் யோகத்தில் அமரும் பொழுது யோகம் செய்ய முடியாது. எந்த ஒரு மனுஷரையோ பொருட்களையோ சம்பவங்களையோ உறவுகளையோ சரீரத்தை நினைக்கின்றவர் யோகி அல்ல என்று பாப்தாதா சொன்னது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவை இந்த மாதிரியான நினைவில் இருக்கிறாள், இந்த மாதிரியான சிந்தனையில் இருக்கிறாளுடைய புத்தி அடிக்கடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடி போகும். அவருக்கு எப்படி இறைவனோட தொடர்பு ஏற்படுத்த முடியும், அல்லது எப்படி அவராலே இந்த பந்தனத்திலிருந்து விடுபட முடியும்? மற்றவர்களுக்கு நான் முதலில் உதவி செய்யணும் என்றால் என்னுடைய பந்தனத்திலிருந்து நான் விடுபடணும். வெளிப்புறமாக எனக்கு யாருமே உதவி செய்ய முடியாது. வெளியில் 1000 பந்தனம் உருவாகுவதற்கு என்னுடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள் தான் முதலாவது காரணம். அதை நான் விட்டு விடுவேணும். அதற்கான முயற்சி நான் செய்வதற்கு முதல் தெளிவான புரிந்துணர்வு எனக்கு இருக்க வேண்டும். இதிலிருந்து நான் விடுபட்டால் தான் எனக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும். அப்போதான் என்ன 4 பேரை விடுவிக்க முடியும் என்ற அந்த தெளிவு இருந்தால் தான் சரியான வெற்றியை என்னால் பெற முடியும். ஆகவே நாங்களும் இவ்வாறு நம்முடைய சிந்தனைகளை ஒரு மணித்தாளத்துக்கு ஒருக்காக நிப்பாட்டி கடந்த சிந்தனை அல்லது கடந்த நிமிடத்திலே என்னுடைய எண்ணம் எங்கு சென்றது? ஹலோ மனமே, நீ எங்கு நிற்கின்றாய்? யாரை நினைத்தாய் அல்லது எதை நினைத்தாய்? எது உன்னை குழப்பமடைய வைத்தது? இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு, அதாவது டிராஃபிக் கண்ட்ரோல் என்று நாங்கள் சொல்லுகிறோம். மணித்தேரத்துக்கு ஒருக்கா டிராஃபிக் கண்ட்ரோலிலே இந்த மாதிரியான கேள்விகளை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனம் அல்லது புத்தி எங்கே சிக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கான ஆழமான விருப்பம் முதலில் இருக்க வேண்டும். அடுத்தது சின்சியரான முயற்சி செய்ய வேண்டும். இறுதியில் நிச்சயமாக எனக்கு வெற்றி கிடைக்கும்.
விழிப்புணர்வு இருந்தால், புரிந்துணர்வு இருந்தால், விழிப்புணர்வை கொண்டு வந்தால் வெற்றியை உருவாக்க முடியும். அவை புரிந்தனவர் உருவாக்குறதுக்கு சோதித்து பார்ப்பது அவசியம். அவை இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் நேரத்தில் இதைத்தான் நான் பார்க்க அட்டவணை வைக்கும்படி பாபா அடிக்கடி சொல்வார். இதுவும் ஒரு விதமான அட்டவணை தான், என்னுடைய எண்ணங்களுடைய சோதனைக்கான அட்டவணை. ஆகவே எந்த விதமான பந்தனம் என்னை கட்டி வைத்திருக்காமல் இருப்பதற்கு இது எங்களுக்கு ரொம்பவும் உதவி செய்யும். அவை நாங்களும் இதை முயற்சித்து பார்த்து வெற்றியை அடைவோம். ஓம் சாந்தி.